Two in one snacks செய்ய போகிறோம். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சுக்கலாம், மார்னிங் டிஃபனாகவும் செஞ்சுக்கலாம். இதை எப்படி செய்யலாம் சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையானது துவரம்பருப்பு அரை கப் எடுத்துக்கிறேன், பாசிப்பருப்பு அரை கப்பு, இப்போ கடலைப்பருப்பு அரை கப்பு, உளுந்து கால் கப்பு, பச்சரிசி ஒரு கப்பு, இப்போ டிஃபன் அரிசி ஒரு கப்பு. தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடலாம் இதை. இப்போ ரெண்டு வாட்டி நல்லா கழுவி ஆயிடுச்சு. காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகா, பூண்டு இதில் போட்டுருங்க. நல்லா ஊறிடுச்சு. ரெண்டு மணி நேரம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நான் வேர்க்கடலை ஊற வைக்கல. நல்லா அரைக்கும்போது லாஸ்ட்டாக ஒரு ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ ஊறினதெல்லாம் அரைச்சிக்கலாம். அரைக்கும்போது கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் பரவாயில்ல. இல்லை நிறைய இருக்குதுன்னாக்கா நீங்கள் கிரைண்டரில் கூட போட்டுக்கோங்க. நான் மிக்சிலேயே அரைச்சிட்டேன். இப்போ மாவு அரைச்சாயிடுச்சு. எண்ணெய் கடாயை வச்சுட்டு எண்ணெய் காய வச்சுட்டேன். இப்போ இது போல் வந்து கரண்டிலே எடுத்து எடுத்து போட்டுடலாம். இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே என்னால் சாப்பிடலாம், இல்லை சட்னி வச்சுன்னு சாப்பிட்டுங்க. Evening snacks ready. இட்லியாக ரெடி பண்ணிக்கலாம். காலையில் கொஞ்சம் ஆப்ப சோடா கலந்து இட்லியாக ஊற்றிக்கலாம். இட்லி ரெடி ஆகிடுச்சு. இப்போது அதுக்கு தேவையானது தாளிச்சிக்கலாம். தேவையான அளவு வெங்காயம், தக்காளி, பூண்டு, கறிவேப்பிலெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு உளுத்தம்பருப்பு போட்டு செவந்துடுச்சு. இப்போது பூண்டு போட்டுட்டேன். இப்போ வெங்காயம் வெங்காயம் கொஞ்சம் செவரட்டும். குடமிளகா போட்டுட்டேன். தக்காளி சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கினேன். இப்போ கரம் மசாலா தூள் கொஞ்சம் சேர்த்துட்டேன். இப்போ இது நல்லா கலரி விட்டுருங்க.
கொஞ்சம் தண்ணி தெளித்த மாதிரி ஊற்றி கலரி விட்டுருங்க. இப்போ இட்லி கட் பண்ணி வச்சுருக்கிற இதில் போட்டுடலாம். இப்போ நல்லா கலரிக்கலாம். இப்போவே பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள். சூப்பராக சுவையான இட்லி ரெடி. இப்போ சோயா சாஸ் கொஞ்சம் சேர்த்துக்கினேன்.
கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். சூப்பரான சுவையான idly fry ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
நன்றி.